வணக்கம். இந்த Kooththadiveddai என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதார்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கொமெண்டில் எழுதுங்க. பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கும் சொல்லுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. நான் இப்போ என்னுடைய விஷய கதைக்க வேண்டி வந்த விஷயத்தை உங்களுக்கு தர்றதுக்கு இருக்கிறேன். இப்போ என்னென்றால், இந்த இன்றைய நிலையில் இலங்கையில் உள்ள ஆட்களுக்கும் இலங்கையிலையும் முக்கியமாக முன்னுக்கு நிற்கிற விஷயம் என்றால் ரெண்டு ரெண்டு விஷயம்தான் நிற்கிது. ஒன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவின் ஆக்டிவிட்டீஸ், இரண்டாவது இலங்கையில் நடக்கிற ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தலில் வழமை போல் சிங்கள கட்சிகள் போட்டி போடுது. தமிழ் ஆக்கள் சார்பாக ஒருவரை நிப்பாட்டி இருக்கணும். பவன் அரியநேந்திரன் என்ற ஒருத்தரை நிப்பாட்டி இருக்கணும். அதை முக்கியமாக தமிழர் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிஞ்சு போன EPRLF என்ற முன்னாள் எம்பி சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், மற்றது CV Vigneswaran, இவையெல்லாம் அதை முன்மொழிஞ்சு அந்த வேட்பாளரை நிறுத்தி இருக்கணும். அப்போ அவை கேட்கணும், இப்போ எல்லாரையும் தமிழ் வேட்பாளருக்கு ஆதரவளியுங்கோ, தமிழ் வேட்பாளருக்கான ஆதரவை நாங்கள் கொடுத்தால் இந்த நாட்டில் நாங்கள் எவ்வளவு பேர் தமிழர்கள் ஒரு தமிழ் வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்கிறோம், எவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்கு என்று நாங்கள் வெல்ல முடியாவிட்டாலும் வாக்குகள் விழுந்திருக்குது. இந்த வாக்குகளை வச்சு அடுத்து வரப்போகிற காலங்களில் சிங்கள கட்சிகள் இவ்வளவு வாக்கையும் பிரிய விடாமல் தாங்கள் பெறுறதுக்காக தமிழர்களை தரப்பை கூப்பிட்டு பேசி தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில அந்த கிடைக்க வேண்டிய உரிமைகளை தரலாம்னு சொல்லி அதை வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. மற்றது சர்வதேசத்துக்கும் காட்டுவதற்கு எங்களுக்கு பாருங்கோ, தமிழ் வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினபடியால் எங்களுக்கு இவ்வளவு வாக்கு விழுந்திருக்குது, இவ்வளவு தமிழர்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய அபிலாசைகளையும் எங்களுடைய அரசியல் உரிமைகளையும் பெற்றுத்தர வேணும், பெற்றுத்தர்றதுக்கு ஒரு ஒரு ஆதாரமாக இதை காட்டலாம். அப்போ அந்த ரெண்டு விஷயத்தையும் அவை முன்வச்சுத்தான் அந்த பொது வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கிறது. அப்போ அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ என்னென்றால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்றோ முந்த நாள் ஒரு யூடியூப்பில் ஒரு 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 செய்தி ஒன்று பார்த்தேன். அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில், ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அவர் கதைக்கிறார், உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். என்னென்றால் தமிழர்களுக்கான உரிமையை நாங்கள் வென்றெடுப்பதற்காக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். இதே தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சியின் பேச்சாளருமான சுமந்திரன் ஒரு கருப்பாடாக நுழைஞ்சு அவர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக சொல்லியிருக்கிறார். இது எவ்வளவு ஒரு நியாயம் இல்லாத வேலை என்று சொன்னால் அது சரிதான். ஒரு தமிழ் வேட்பாளருக்கு ஓட் பண்ண வேணும், தமிழ் வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்தி அவரைத்தான் முன்னு கொண்டு வர வேணும் என்று சொல்கிறது சரிதான். அப்போ அந்த நேரத்தில் அவர் சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு சிங்கள வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்குறன்றதை அவர் சுட்டி காட்டுறது சரி. ஆனால் தமிழர்களுக்கான ஒரு ஒன்று நல்லது நடக்கைக்குள்ளே ஒரு எங்களுடைய அரசியல்வாதிகள்லாம் குறுக்க கருப்பாட நின்றது என்றது தான் எனக்கு ஒரு உறுத்தலாக இருந்தது. ஏனென்றால் இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்றவர் இவரை விட, சுமந்திரனை விட அரசியலில் அவர் சீனியர். அவர் 1989இலிருந்து 94 வரைக்கும், பிறகு 2004இலிருந்து 2015 வரைக்கும் எம்பியாக இருந்திருக்கிறார். என்னத்தை கொண்டு வந்தவர், என்னத்தை செய்தவர் தெரியல. அவர் இருக்கைக்குள்ள எனக்கு தெரிஞ்சதில் சந்திரிகா அம்மையாருக்கும், மற்றது அதுக்கு புறம் வந்த ரணில் ஐயாவுக்கும், இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கும், மைத்ரிபால சிறிசேனவுக்கும், கோத்தபாயக்கும் முதலுக்கு சப்போர்ட் பண்ணி அவைகளுக்காகத்தான் அவர் பாடுபட்டவர் மாதிரி இருக்கொழிய இங்கே எங்களுக்காக பாடுபட்டாண்டிலே பார்லிமெண்ட்டுக்கு எல்லாம் போயிருக்கிறார். உணர்ச்சி வசமாக கதைப்பார், பேசுவார், எல்லாம் செய்வார். என்ன வந்ததுன்னு தெரியல, என்னத்தை கொண்டு வந்தவர் தெரியல. ஆனால் அவர் சொல்றதிலிருந்து பார்க்கல அவரை விட சுமந்திரன் வந்து குறைஞ்ச காலம்தான் அரசியல் இருந்தவர். அப்போ இனி இனி தான் பார்க்கணும் என்ன செய்வார் என்று சொல்லி சுமந்திரன் செய்கிறது சரி என்று நான் சொல்ல வர இல்லை. அப்போ இவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பின்னணியை பார்க்கணுன்றதுனால அவர் ஒரு யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவர். யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கில் ஈழங்கட்டு போராடின ஒரு முக்கியமான இயக்கமான EPR லெவலில் இருந்தவர். ஆனால் அவர் இன்றைக்கு இப்போ பல வருடங்களாக குடியிருக்கிறது எங்கே என்று பார்த்தால் அவர் வந்து தலைநகரத்தில், அதுவும் போய் ஜெயவர்த்தனபுர ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் தான் வீடு வாங்கியிருக்கிறார். அப்போ அவர் இப்படியான ஒரு தமிழ் பற்றுள்ளவர் எங்கே இருக்கணும் என்றால் இந்த தமிழ் மக்களோட மக்களாக தான் இருக்க வேணும். தமிழ் மக்களோட மக்களாக கிளிநொச்சியில் இருக்கலாம், அல்லது முல்லைத்தீவில் இருக்கலாம், அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம் என்றால் தான் அவர் சேவை மனப்பான்மையோடு இருக்கலாம். அவர் இருக்கிறது எங்கே என்றால் கொழும்பில் தான் வீடு வேண்டி அங்கே சிறிய அதுவும் வந்து வேறு மற்ற அரசியல்வாதிகள் மற்ற வசதியானாக்கள் போயிருப்பின் என்றால் மவுண்ட் லெவினியா, மற்றது ரத்மலான, வெள்ளவத்தை, கொள்ளுப்பிட்டி அந்த பக்கத்தில் தான் வீடு வாங்கியிருக்கிறார் மற்ற அரசியல்வாதிகள் கூடுதல். இவர் என்ன செய்கிறார்? போய் கொழும்பில் வீடு வாங்கியிருக்கிறார். வாங்கியிருந்தோண்டு அவர் வந்து குற்றம் சொல்லுறார். யாரு?
சுமந்திரன். அப்போ இது வந்து காலத்துக்கு காலம் ஒவ்வொரு அரசியல்வாதியும் தாங்கள் செய்கிற புள்ளிகளை மறைச்சு இப்படியான நேரத்தில் சுட்டி காட்டுறது. அப்போ இது எனக்கு ஒரு மனதுக்கு பெரிய உறுத்தலாக இருந்து, இவரோட நேர்மையாக நடந்து கொண்டு அவர் சுமந்திரனை திருத்துறதோ சுமந்திரன் புள்ளியை சுட்டி காட்டுறதோ சரிதான். ஆனால் அப்படி இவர் நடக்க இல்லை. இப்போவும் அங்கே இருக்கிறாருன்னா கொழும்புல தானே அவர் வீட்டில் இருந்து கொண்டு இந்த அறிக்கை ஒன்றை விடுறார். அப்போ இதைத்தான் நான் அவர்கிட்ட கேள்விக்குள்ளாகிறோம். எந்த ஒரு அரசியல்வாதியும் அவைகள் வந்து தமிழர்களுக்கு பெற்று தந்ததை விட அவைகள் தாங்கள் பெற்றுக்கொண்டதுதான் அதிகம். அது 2009க்கு முதல்ல இருந்து 2009க்கு பிறகும் பார்த்தால் அப்படித்தான் இருக்கும். இப்போ பார்த்தா புதுசு புதுசாக எல்லாரும் இருக்கணும், யாரண்டு ஆக்கள் தெரியாத அளவுக்கு வந்துட்டது. அப்போ அவைகள் எல்லாரும் என்ன செய்யணும் என்றால் ஒரு ஒரு கட்சிக்கு பின்னால் போய், ஐக்கிய தேசிய கட்சிக்கு பின்னால் போனவையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு பின்னால் போனவையும் அப்படித்தான் போய் இந்த வாக்கெடுப்புகள் என்ன மாதிரி என்று சொன்னால், முந்தி தொகுதி வாரியாக இருந்தது. இப்போ வந்து எல்லாம் ஒரு பரவலாக்கி விகிதாசார பிரதிநிதித்துவம் வந்த பிறகு ஒரு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறபடியால் இப்போ ராமநாதன் அங்கஜன், சதாசிவம் வியாழேந்திரன், பிள்ளையான், மற்றது இன்னும் இருக்கணும் கருணா, இவைகளால் என்ன லாபம்ண்டா அவைகளுக்கு தான் லாபம். ராமநாதன் அங்கஜனுக்கு கேட்டால் அவருக்கு சொல்லினா பெரிய பெரிய ஹோட்டல்களும் இருக்குது, பெரிய பார்கள், பெட்ரோல் செட்டுகள், அப்படி ஆன லைசன்ஸ்களை வேண்டி அவர் இருக்கிறார். தமிழ் மக்களுக்கு வாங்கி கொடுத்ததை விட அதுகெல்லாம் அவருக்கு கூடாண்டு. மற்ற ஒரு தடவை ஒரு கட்சிக்காரரும் சொல்லுவேணும், மற்ற டக்ளஸ் சிவானந்தா கேட்டால் சொல்லினோம், டக்ளஸ் சிவானந்தாவுக்கு அவர் தனியாக ஒரு ஒரு யோகி மாதிரி, ஒரு ஞானி மாதிரி, ஒரு சித்தர் மாதிரி வாழுறார், தலாணி வச்சு படுக்கிற இல்லை என்று சொல்லினோம். அவர் சிம்பிளாக தான் வருவார். சிம்பிளாக வந்து ஒரு சாதாரணமான ஒரு வேட்டியையும் ஒரு வெள்ளை சட்டையும் போட்டு கொண்டு வருவார், போவார். ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் செய்திருக்கிறார், கொஞ்சம் கொஞ்சம் என்ற மாதிரி இருக்குது. ஆனால் அவர்லேயும் கணக்க பேர் கணக்கு குற்றச்சாட்டை சொல்லினோம் என்னென்றால் அவரும் கணக்கு கணக்கு சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லினோம். மற்றது எம்பி, எங்கட எம்பி ஸ்ரீதரன்லேயும் கணக்கு குற்றச்சாட்டுகள் இருக்குது. கணக்கு கிளிநொச்சியில் கணக்கு காணிகள் வயல்களை வாங்கி வச்சிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் அவரிடம் வந்து கிளிநொச்சி வட்டக்கட்சியை சேர்ந்தவர், அங்கே யாழ்ப்பாணத்தில் பெரிய காணிகளை வாங்கி வீடு கட்டியிருக்கிறார் என்றும் அவைகள் எல்லாம் சொல்லினோம். ஆனால் அந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் தங்கள் தங்களுடைய வாழ்க்கையும் தங்கள் தங்கள் பொருளாதாரத்தையும் நல்ல நிறைய நிறைவு செய்துட்டினோம். மக்களுக்கு ஒருத்தருக்கும் ஒன்றுமே கிடைக்கல. மக்களுக்கு சொல்லுவேனும் அடுத்த வருஷம் சித்திரை வருஷத்தோட சம்பந்தர் சொல்லுவார், தமிழர்களுக்கான தீர்வு ரணில் விக்ரமசிங்கிட்ட வாங்கி தருவேன் ரெண்டு பேர். பேந்து பார்த்தால் இன்னும் ஒரு அரசியல்வாதி சுரேஷ் பிரேமச்சந்திரன் வந்து சொல்வார், அடுத்த ஆட்சியோட நாங்கள் ரணில் இல்லை மஹிந்த ராஜபக்சவிட்ட இருந்து நாங்கள் வாங்கி தருவோம், அவர்தான் அந்த எங்களுக்கான தலைவர், அவர்கிட்ட வாங்கி தருவோம்னு சொல்லுவோம். ஆனால் என்ன நடக்கும் என்றால் அவைகள் வாங்கி கொள்ளுவினோம். வாங்கி கொண்டு அவை மற்றாக்களை குறை சொல்லிக்கொண்டு இவர் அவரை சொல்றது, அவர் இவரை சொல்றது. ஸ்ரீதரனை கேட்டால் ஸ்ரீதரன் பேசுவார், அது கட்சிகளே பிரச்சனை. சுமந்திரனை பேசுவார், சுமந்திரன் நேரடியாக பேசாட்டியும் அவைகளுக்குள்ளே அதை காட்டி ஒளி காட்டிக்கொள்வேன், நடவடிக்கை மூலம் காட்டிக்கொள்ளுவினும். மற்றது சந்த இவருங்கட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் ஒரு பக்கம், இப்போ அவர் வந்து தேர்தலை பகிஷ்கரிக்கணும்னு மட்டும் சொல்லியிருக்கிறார். கஜேந்திரன் அவர் சும்மா துள்ளுவார், பாய்வார், கொள்வார், புத்த கோயில் புத்த சிலைகள் அதுகள் நிறுவுறதுக்கு எதிர் அனுப்பார். அது வச்சுட்டு போறான்ட்டு விட வேண்டியானே. இவர் சொன்ன மறைச்சப்பள்ளி அங்கே அவங்க வைக்காம விட போகிறாங்களே, அங்கே எங்கே காங்கேசன் துறையில் மற்ற இடத்துல வேறு ஒரு இடங்களில் வச்சோன்னு இவர் போய் அதை படம் காட்டி போட்டு எடுத்து போகிற வழியே அவங்க இவர் மறைக்க போக தான் அவங்களுக்கு கொண்டு சிலையை வைக்க போகிறது. இவர் அதுக்கு குறுக்க போகாளுக்கு கண்டு காணாமலுக்கு விட்டுறணும். வச்சுட்டு போ, எத்தனை கோயில் எத்தனை இடங்கள் இருக்குது. போனோடனே நாங்கள் கிளிநொச்சியில் பாஞ்சாலை இருந்தது, நான் ஒரு நாளும் போனதில்லை, நான் பிறந்ததுக்கு அதுக்குள்ளே போனதில்லை. அதில் பாஞ்சாலை இருக்குது, புத்தங் சரணங் கச்சாமி ரெண்டு கேட்கும் அந்த பிரித்து ஓதுவாங்களே நடக்கும் போகும். பள்ளிவாசல் இருந்தது. பள்ளிவாசலில் போனோடனே நாங்கள் எங்களுடைய ஆக்கள்லாம் முஸ்லீமாக போய் சேர்ந்துட்டோமோ இல்லை இந்த பாஞ்சாலை இருந்தது. அவன் வச்சுட்டு போகிறான். வச்சுட்டு போனாப்புலே இதை நாங்கள் நாக்கள் எல்லாம் இந்த ஐரோப்பா முழுக்க கோயிலை கட்டிட்டோம். வெள்ளைக்காரன் சொல்கிறான், அடிச்சு கலைக்கிறானா, இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி குறுக்க நிற்கிறானா. இந்த மலேசியாவில் போனால் வீட்டுக்கு வீடு வாசலுக்கு வாசல் கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கோயிலை இடிச்ச வேண்டி சொல்கிறாங்களோ, அது தெரியாத திறமை அந்த அரசாங்கங்கள் செய்துட்டு இதில் கண்டு அவளுக்கு போய் தான் விட்டுட்டு இது ஒரு வடிவு தான், ஊர்களுக்கும் வடிவு ஒன்று வச்சுட்டு போட்டோம். ஒரு ஒரு கலாச்சாரம் வெளியில் தெரியட்டுக்கு. புத்த கோயிலை கட்டி வச்சோடனே என்ன குறைஞ்சி போச்சுது. இவர் படம் பிடிச்சி காட்டுறதும் அதாலே ஒரு பிரயோசனம் இல்லை, சும்மா உணர்ச்சி வசமாக இது காட்டுறது, பறந்து அடித்து காட்டுறது. அப்போ அதே போல் இப்போ வந்து இவர் சொல்கிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன், எனக்கு அதுதான் கோபமாக இருந்தது. அவர் வந்து முதல் இது இந்த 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 தேர்தலுக்கு முதல் தமிழர் தேசிய கூட்டமைப்போடு இருந்தார். அதிலிருந்து பிரிஞ்சு போக முன்னம் அவர் சம்பந்தத்தை சொல்லியும் கேட்டுக்கொண்டு ஓம் நல்ல கதைப்பார், நல்ல நல்ல மொழி நடையும் இருக்குது, நல்ல கதைப்பார். இந்தியாவில் வாரதும் இல்லை, வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் வாரதும் இல்லை, ஒன்றும் கிடையாது. கொழும்பிலே இருந்து கொள்வது, இருந்து கொண்டு நல்ல இதமாக பேச்சு மட்டும் பேசிக்கொள்வார். பேசிக்கொண்டு அவர் தனக்கு தேவையான அவ்வளோத்தையும் சொத்துகள் எல்லாத்தையும் சேர்த்து போட்டார். சேர்த்து போட்டு இப்போ வந்து நின்று இந்த தேர்தலில் இப்போ இதில் காட்டுறது, பிரித்து காட்டுறது. சுமந்திரனை அவர் தன்னுடைய இதை அப்படித்தான் செய்வார். சுமந்திரன் ஒரு நாளும் வடக்கு கிழக்கு மக்களுக்காகவோ அல்லது தமிழ் தலைவர்கள், அரசியல் தலைவர்களுக்காகவோ அவர் நிற்க மாட்டார். அவர் தான் முன்னுக்கு வரணும், தான் முன்னிலைப்பட வேணும். அந்த தமிழ் அரசு கட்சி தேசிய கூட்டமைப்பு இருக்கைக்குள்ள அதில் முன்னுக்கு நிற்கணும்னு பார்த்தார். இப்போ தமிழரசு கட்சியில் அதில் முன்னுக்கு இருந்து மற்ற ஆட்கள் எல்லாத்தையும் மட்டம் தட்டி போட்டு வரணுமென்றது தான் அவற்றை. இது மக்கள் ரசிக்க மாட்டேன்னு. மக்கள் சுமந்திரன் வடக்குன்னு சொன்னால் மக்கள் எல்லாம் தெற்குக்கு தான் போகுங்க. தெற்குக்கு போவோம் பாருங்கொண்டு கூப்பிட்டா சனங்கள் எல்லாமே உடனே வடக்கு பக்கமாக நோக்கி போகும். அப்படித்தான் அவற்றை நடவடிக்கைகளில் இருந்து மக்கள் கணிக்கிறது. டக்ளஸ் வந்தாலும் பரவாயில்லை, அவர் அந்த நேரம் நாங்கள் அந்த சண்டை நேரத்திலே அது விடுதலை புலிகளுக்கு எதிர்க்கிறதுக்காக அவர் ஒரு நிதி எடுத்து அது ஒரு ஒட்டு குழுக்கள் ஒட்டு கட்சி என்று சொல்லி பேர் வாங்கினாலும் இன்றைய அளவில் அவர் ஏதோ செய்கிற மாதிரி தான் இருக்குது. மக்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஏதோ செய்திருக்கிறார். மற்றது எங்கட நான் இப்போ ஒரு ஜனவரி மார்ச் இப்போ ஏப்ரல் மேல் நான் ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தேன். ஒரு ஒரு கிராமத்திலேயும் அந்த நல்ல தண்ணி இல்லாத இடங்கள், எங்கட ஊர்ல எல்லாம் உப்பு தண்ணியே தான் இருக்குது. நிலத்துக்கு அடி குடி தண்ணி குறைவு, குடிநீர். அப்போ அந்தந்த இடத்துல அதில் கண்டாவளை இங்கே எல்லாம் நம்ம பார்த்துறது பெரிய பெரிய மிஷினரி மாதிரி பெரிய அந்த தண்ணியை சுத்திகரிக்கிற மிஷினை பூட்டி இருக்கிறார். அது 40-50 லட்சம் பெறுமதியானதுன்னு சொல்லிடும். அதில் ஒரு நாள் சும்மா அருமையான தண்ணி, நல்ல தண்ணி, ஒரு லிட்டருக்கு இது 2 ரூபா வீதம் தான் காசை கொடுத்து கொண்டு வந்து நாங்கள் போய் ஒரு கோயிலுக்கு தேவையாண்டா போல போய் 2 கேனில் 40 40 80 லிட்டர் எடுத்து நாங்கள் இது 50 60 ரூபா காசை கொடுத்துட்டு வாங்கிக்கணும். அந்த அப்போ இல்லையான்னு சொன்னால் நாங்கள் அந்த உங்களோட பெரிய பரந்தன்லேருந்து இந்த ஓசியர் சந்தி என்ற இடத்துக்கு வரணும். ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரம் வந்து தான் நல்ல தண்ணியை பெற்று கொண்டு போகணும். அப்போ அதை டக்ளஸ் தேவானந்தா செய்திருக்கிறார். அப்படி சில சில வேலை திட்டங்களையும் அவரும் செய்திருக்கிறார். நல்லது செய்ய சண்டை நடக்க நடந்தது, அது போயிட்டது. அது இந்த மிச்சத்தை நாங்கள் பார்த்து கொள்ளலாம், அது சர்வதேச ரீதியில் அதை பார்த்து கொள்ளலாம். மற்றது நல்லது. இப்போ இவங்களை விட இவர் பரவாயில்லை போலோட எங்கட சுமந்திரன், மற்றது இவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், மற்றது செல்வம் அடைக்கலநாதன், இவைகளை விட டக்ளஸ் அந்த பரவாயில்லைன்ற மாதிரி மக்கள் சொல்லுது. போட் போடுறது போடாதது வேறு. இப்படித்தான் எங்களோட நாட்டு அரசியல் இருக்குது. அப்போ இதில் வந்து எட்டப்பன் என்று சொல்கிறது அவன் காட்டி கொடுத்தான், அவன் காட்டி கொடுத்தான். முழு பேரும் அதுதான். முழு பேருக்கும் பார் லைசன்ஸும் பெட்ரோல் செட்டு லைசன்ஸும், மற்றது காணிகள் அந்த சுதந்திரபுரம், மற்றது இங்கே ஸ்கந்தபுரம் பக்கத்தில் உள்ள காணிகளை, அதில் உள்ள அந்த கரும்பு தோட்ட காணிகள், அதெல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருந்து அதுகளை பிரித்து பிரித்து வாங்கி ஒருத்தரும் தங்கட தங்கட சொத்துக்களாக்கி கொண்டு வீடுகளையும் வாங்கி கட்டி கொண்டு நல்ல வெஹிக்கிள்கள் நல்ல வாகனங்களும் வச்சுக்கொண்டு வாழினும். மக்கள் எப்பவும் ஓட்டாண்டியாக தான் இருக்கணும். தங்கள் தங்களுடைய ஏழை குடிய தங்களோட வேலைகளை செய்து கொண்டிருக்குகள். இதுதான் இலங்கையின் அரசியலாக இருக்குது. இப்போ நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வேறு யாருக்கும் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.